பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய அருளாளர்களுள் vallalar ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து மூன்று முதல் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கு வரை குறிப்பிடத்தகுந்தவர் ஆவார். தொடக்க காலத்தில் சைவ சமய நெறியை பின்பற்றிய vallalar கால வளர்ச்சியில் சுத்த சன்மார்க்கம் என்ற பொதுநெறியை தோற்றுவித்தார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் எனக் கொள்ளும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுணர்வை வலியுறுத்துவது அவரது நெறியின் முடிந்த முடிபாகும். இறைவன் அருளை பெறுவதற்கு பக்தி, கர்மம், யோகம் முதலிய வழிமுறைகளை அருளாளர்கள் எடுத்து இயம்பி உள்ளனர். தொடக்க காலத்தில் இந்நெறிகளை பின்பற்றிய vallalar கால வளர்ச்சியில் பிற உயிர்களிடத்து அன்பு காட்டுகின்ற உயிர் இரக்கம் ஒன்றின் மூலமாகத்தான் இறைவன் அருளை பெற முடியும் என்ற கருத்தை வலியுறுத்துகின்றார். கடவுளின் அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் பெறக்கூடுமல்லது வேறெந்த வழியாலும் பெற முடியாது என்ற vallalarஇன் கருத்தை அடிப்படையாக கொண்டு ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்பது இக்கட்டுரையின் கருதுகோளாக அமைகிறது. vallalarஇன் இருவகை சிந்தனை. vallalarஇன் பாடல்கள் இரண்டு வகையான சிந்தனைகளை கொண்டு விளங்குகின்றன. ஒன்று, இறை சிந்தனை சத்விசாரம். இரண்டு, இரக்கச் சிந்தனை பரோபகாரம். இவ்விரு சிந்தனைகளுள் இரக்கச் சிந்தனையை விளக்குவதாக இக்கட்டுரை அமைகிறது. இரக்கச் சிந்தனை ஓர் உயிர் பிற உயிர் மீது காட்டுகின்ற இரக்கத்தின் மூலமாகத்தான் இறைவனின் அருளை பெற முடியும் என்பது vallalarஇன் கருத்து. இக்கருத்தினை நடைமுறைப்படுத்த அவர் காட்டும் வழிகள் இரண்டு. ஒன்று, புலால் மறுத்தல். இரண்டு, பசி தவிர்த்தல். இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இன்பமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் கூறப்பட்டது புலால் மறுத்தல் கொள்கை ஆகும். புலால் உணவு உண்ணாதவர்களை அகைநத்தார் என்றும் புலால் உணவு உணபவர்களை புறைநத்தார் என்றும் பாகுபாடு செய்வார் vallalar. தன் ஊன் பெருக்கற்குத்தான் பிறிது ஊன் உண்ணக்கூடாது என்ற கருத்தின் அடிப்படையில் புலால் மறுத்தல் கருத்தை vallalar கூறி இருக்கலாம். ஆன்ம விளக்கம் பசியினால் நலிவடையும் எக்காரணத்தை கொண்டும் ஆன்ம விளக்கம் தடைப்படக்கூடாது என்ற கருத்தின் அடிப்படையில் vallalar பசி தவிர்த்தலை வலியுறுத்தி இருக்கலாம். பசி என்று வந்தால் புலால் உணவு உண்ணும் புறைநத்தாருக்கும் பசி தவிர்க்க வேண்டும் என்கின்றார். உயிர்கொலையையும் புலை பொசிப்பும் உடையவர்கள் எல்லாம் உறவிளத்தார் அல்லர், அவர் புறைநத்தார். அவர்க்கு பயிர்ப்புறும் ஓர் பசிதவிர்த்தல் மாத்திரமே புரிக. ஒன்று, பசியினால் ஆன்மா நலிவடையக் கூடாது என்ற இரக்கச் சிந்தனையின் அடிப்படையில் இக்கருத்தினை vallalar வலியுறுத்துகிறார். பசிப்பினியை போக்குவதற்காக வடலூரில் சத்திய தர்மசாலை அமைத்துள்ளார். புலால் மறுத்தல், துன்ப நீக்கம், பசி தவிர்த்தல், இன்ப ஆக்கம் vallalarஇன் உயிரிரக்க கோட்பாட்டிற்கு அரணாக அமைபவை இவ்விரு அடிப்படை சிந்தனைகள் ஆகும்.